என்னை பொறுத்த வரைக்கும் ரசிகர் கூட்டமாக தான் தெரியுது எனக்கு, ஒரு அரசியல் பார்வையாக எனக்கு தெரியல.
இப்போ கரூரில் பார்த்துருப்பீங்க, சடனாக எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அவர் கிளம்புனது ஓகே, பட் நீங்கள் எதுக்கு கிளம்புனீங்க? கூட உள்ளவங்க எதுக்கு கிளம்புனீங்க? நீங்கள் இருந்து வந்துட்டு வர வேண்டியது, எந்த பிரச்சனையும் வரப்போறாது.
அரசியலுக்கு இப்போ அவர் தான் பிறந்த குழந்த மாதிரி. அவர் பிறந்த குழந்தை வந்து அரசியல் எப்படி பண்ண பழகணும். முதல்ல ஒரு நல்ல தலைவர் லீடர் கூட இருந்து பழகி வந்தால் தான் அரசியலை ஜெயிக்க முடியும்.
விஜய் அரசியல் வந்து தடம்புரண்டு போயிட்டு இருக்கு.
விஜய் அரசியலை பற்றி எங்களுக்கு இது வரைக்கும் அவ்வளவா ஒன்றும் தெரியல.
இவர் பூரா கூத்தாடி பசங்களை வச்சுக்கிட்டு ஃபிஷல் அடிக்கிறது, பெண்களை கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி பழக்கத்தை வச்சுக்கிட்டு இவர் ஒரு அரசியலுக்கு வரீங்கன்னா அதோடைய பலனை இப்போ இவர் ஒரு அனுபவிக்கிறார்.
விஜய் அரசியல் ஒரு கோமாளித்தனமான அரசியலாக இருக்கு.
விஜய் வந்து அரசியலுக்கு வராமல் இருந்தாலே நல்லா இருந்திருக்கும்.
இப்பொழுது வரைக்கும் ஒன்றும் கரெக்டாக சொல்ல முடியாதுமா. ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா அவர் பார்க்குறது வயசுலேயும் சின்னவர், குறைவர். அதனால் இது கொஞ்சம் மற்றவங்களுக்கு எப்படியோ என்னை பொறுத்தவரையிலும் இந்த கேள்விக்கே தான் ஆன்சர். அதுக்கு முன்கூட்டியே அரேஞ்ச் பண்ணி இப்படியெல்லாம் அந்த மக்கள்லாம் வந்து ஒரு டேமேஜும் இல்லாமல் பாதுகாப்பு பண்ணுறதுக்கு அது செய்ய வேண்டிய கடமைகளை அவங்க செய்யணும். அது செய்யாமல் இருந்தபடினால தான் இவ்வளோ ரிஸ்க்கு. அதே நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்துலையும் அவங்கவுங்க ஆய் வந்து ரெடியாக பார்க்கணும் அப்படி அவர் முகத்தை தரிசிக்கணுன்ற ஒரு இதில் தான் பக்திமானாக வந்துக்கிறாங்க. அவங்க ரசிகர்களாக வரல, விஜய் மேலே இருந்த ஒரு அன்பினால் பக்தியாக வந்திருக்காங்க. ஏதோ அசந்தர்ப்பம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இரு பிரிவிலும் நம்ம யாரையும் குற்றம் சொல்லி பேசுகிறதுக்கு நமக்கு ஒன்றும் இல்லை. அது அவருடைய மனசுக்கு எல்லா விதத்துலேயும் கடவுள்கிட்ட வேண்டுதல் பண்ணணும், செய்யணும். அந்த பக்தி இப்போ சொன்ன பத்தியா, பிள்ளைங்க அவன் வந்து பார்க்க வந்தாங்கன்னா அது ஒரு பக்தியை போல் அவருக்குள்ள இந்த தெய்வத்தின் மேலே ஒரு பக்தி.
இப்போதைக்கு கவலைக்கிடம் தான். போகிறப்ப சுச்சுவேஷன் பார்த்தா அப்படி தான் இருக்குது. செயல்பாடு பயணம்னா செயல்பாடு, செயல்பாடுங்கிறத உடனே திரும்பி சென்னைக்கு வந்திருக்கக்கூடாது. அங்கேயே இருந்து ஓரளவுக்கு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவருக்கு விசாரித்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருந்தால் ஒரு தலைவனுக்கு அழகு. அடுத்த நாள் உடனே இங்கே கிளம்பி வந்தது மிகப்பெரிய தப்பு. அவருடைய வா வாகனங்களுக்கு பூஜை போட்டிருக்காரு, அது அவருடைய நம்பிக்கைமா. இதை பார்க்குற என்ன இருக்குது, எல்லாரும் ஆயுத பூஜை கொண்டாடுற அவர் நம்பிக்கைப்படி அவர் ஆயுத பூஜை அவருடைய வாகனங்களுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறாரு, அது அவருடைய நம்பிக்கை. நம்ம அதை பற்றி சொல்லக்கூடாது.
அவர் தான் வரணும். அடுத்த ஆட்சி வரணும்னா அவர் தான். இப்போ போகிற ஆட்சி ஆட்சி கிடையாது, ஃபுல்லாக ஊழல். அவர் பயணம் நல்லா தான் பண்ணார். ஆனால் அது அவர் பண்ணலை அந்த விபத்தெல்லாம். அதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்னு கடவுளுக்கு தெரியும், அவர் பார்த்துப்பாரு. அது அவர் போடல, இல்லை அவங்க டிரைவர்ஸ் தானே போட்டாங்க.
அது இப்போ தான் சில உண்மைகள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. அதான் டிவியில் பார்த்துட்டு இருக்கேன். அதான் சொன்னேன் உங்களுக்கு, அவர் மேலே தவறுகள் கொஞ்சம் இருக்குது. ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க, அவர் இது பண்ணுறவங்க, சப்போர்ட் பண்ணுறவங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆ பா டிவி பார்த்து சொல்கிறேன்ல, அது மாதிரி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் உள்ள கண்டுபிடிக்காத இவ்வளோ நடந்திருக்கு.
அவரோட அரசியல் வந்து போயிட்டு இருக்குது. இல்லை, இன்னும் தேர்தல் களம் சந்திக்கலைல்ல, சந்தித்து முடிச்சிட்ட பிறகு தான் தெரியும். இந்த பயணம் வந்து சொல்லப்போனால் இவரும் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்காரு. அவர் என்ன காரணம்னா, இவர் ரொம்ப தாமதமாக வந்திருக்காரு, அது முக்கிய மெயின் காரணம். இன்னொன்று வந்து ஜனங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னொன்று இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து கொஞ்சம் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டாரு அவர் வந்து வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் போஸ்ட்லாம் அந்த அளவுக்கு இருந்தால் தான் அவரால் பண்ண முடியும். என்னை விட தமிழக அரசு மேலே கொஞ்சம் குறை குறை சொல்லுவேன். ஏன்னா அவர் கேட்ட இடத்த கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டு சந்து மாதிரி தான் இருக்காது, சின்ன சந்து. அந்த சின்ன சந்தில் வந்து கொடுத்தாங்கன்னா அது மாதிரி நெருக்கடியான இடம். ஒரு தமிழ்நாட்டில் ஸ்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்தா இது மாதிரி தான் ஆகும். ஒன்று ஓப்பனான எப்படி இதில் கொடுத்தீங்க அந்த மாதிரி கொடுத்துருந்தா கொஞ்சம் விபத்துக்கெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம். இது வந்து ஆயுத பூஜைக்கு எல்லாருமே போடுற விஷயந்தான். அவரும் பிரச்சார வாகனம், அவர் போகிறது வந்து அவரோட விஷயம் சொல்லுங்கள். அது வந்து நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விபத்து நடந்தது கரெக்டு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. அதை வந்து ஒரு மக்களை வந்து சந்திக்காமல் போனது தான் ஒரு பெரும் கஷ்டமாக இருக்குது எனக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ரசிகர் கூட்டமாக தான் தெரியுது எனக்கு. ஒரு அரசியல் பார்வையாக எனக்கு தெரியல. ஏன்னா ரசிகர் இப்போ ஒரு சினிமா நடிகர் வந்து எல்லாருமே பார்க்க வருவாங்க. அது யாரும் நமக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா கமல்லாம் பார்த்து சரி அரசியல் வந்தாங்க, புரட்சி நடிகர் விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து வந்து மக்கள் ரசிகனாக பார்த்து வந்தாங்க. அதுக்கப்புறம் அரசியலில் கால் உண்ணாங்க. அவங்களால இப்போ ஜெயிக்கவே முடியல. ஆனால் இவர் எப்படி நம்ம சொல்லத்துக்கு இல்லை அவர் கருத்து என்னன்றது இதுங்களா? மக்கள் தான் முடிவு பண்ணணும். எல்லாம் தண்ணி இல்லை அது இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருந்தாங்கல்ல. தண்ணி கொடுத்து தான் நல்லா இருந்திருக்கும். தண்ணிலாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தண்ணி இல்லாமல் எப்படி நிற்க முடியும்? அதே சமயத்தில் பாத்ரூம் போனோம், பாத்ரூம் வசதி இல்லை, எந்த வசதி இல்லாமல் ஒரு மக்களை ஒரு இடத்துல போட்டு அடைக்கும் போது இது தேவையில்லாத பிரச்சனைக்கு வரதான் செய்யும். நெருக்கடி தேவை சூழ்நிலை வரும்போது எல்லாமே வந்து அந்த இடத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். அது வந்து நம்ம பாதுகாப்பு வசதி பண்ணி கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அவரே கூட பண்ணியிருக்கலாம். தண்ணி அங்கங்கே கேன் வச்சு பண்ணியிருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் பண்ணியிருக்கலாம். அது அவர் சொந்த பிரச்சனைமா. அது அவர் பாதுகாப்பாக போகிறதுக்காக அவர் வண்டிக்கு பூஜை போடுறாரு.
இல்ல, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு, இந்த நிலையில போட்டிருக்காருல்ல இந்த பூஜைய, அதனால கேக்குறேன்.
ஏதாச்சும் பண்ணாங்க பிரச்சனை தெளிவு கிடைக்குமான்ற மாதிரி தான். இதுதான் திருஷ்டி சுற்றி போகிறதுன்ற ஒரு இயற்கையான ஒரு இது தானே இதெல்லாம். இதெல்லாம் பெருசாக நம்ம எதுவும் எடுத்துக்க வேண்டாம்.
எப்படி போயிட்டு இருக்குன்னா இப்போ எல்லாரும் வந்துட்டு ஒரு கம்பேர் பண்ணுறாங்க. அவர் வந்து ஒருத்தவங்க நல்லது நட நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறையா பீப்புள்ஸ் வந்து இன்க்ளூடிங் நானும் நானும் வந்து வேறு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். சரி, அதை நான் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ண விரும்பல. பட் நானும் வேறு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கும் போது அவர் வந்தால் நல்லாயிருக்கும். பட் நான் பக்கா அவரோட ஃபேன் தான். ஆனால் இதில் வந்து நான் அவர்கிட்ட இல்லை. பட் அவர் வந்து சில பல முயற்சிகள்லாம் எடுக்கிறாரு. அது எடுக்கிறது வந்து நல்லதாக தான் இருக்குது. பட் இங்கே உள்ள காலங்காலமாக வந்து ஆண்ட பரம்பரைகள்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க வந்து அவரை வந்து வளர விட மாட்டாங்க, கண்டிப்பாக வளர விட மாட்டாங்க. ஸோ அவர் என்னோட ஒரு இது என்ன அப்படின்னா, அவர் வந்ததெல்லாம் நல்லது தான். பட் இப்போக்கி அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் யாரோட கூட்டணி வச்சு பண்ணால் கொஞ்சமாவது, இப்போ ஒரு விஜயகாந்த் கட்சி எடுத்துக்கங்க, அவர்லாம் எப்படி அழிச்சாங்க அப்படிங்கிறது தெரியும், சரியா? அதனால் வந்து அவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பொலிட்டிஷியன் இருப்பாங்களா, அவங்கள தூக்கி உள்ளே வைக்கணும். சும்மா மாவட்ட செயலாளர் வந்து ரசிகர்களாக இருந்தாங்க, அதனால் நான் மாவட்ட செயலாளர் கொடுத்தேன், அந்த இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு எக்ஸ் எம்பியோ இல்லை எக்ஸ் எம்எல்ஏவோ அவங்களெல்லாம் சூஸ் பண்ணி யார் வரதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்கள சூஸ் பண்ணி என்ன பண்ணணும்னா மாவட்ட செயலாளராக போட்டால் தான் இருக்க முடியும். இப்போ கரூரில் பார்த்துருப்பீங்க, சடனாக எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அவர் கிளம்புனது ஓகே, பட் நீங்கள் எதுக்கு கிளம்புனீங்க, கூட உள்ளவங்க எதுக்கு கிளம்புனீங்க, இருந்து வந்துட்டு வர வேண்டியது, எந்த பிரச்சனையும் வரப்போகாது. ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால ஒரு எக்ஸ் எம்பியோ இல்லை எக்ஸ் எம்எல்ஏவோ அந்த கேங்கில் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். பசங்களை வந்து வச்சனால எப்படி ஃபேஸ் பண்ணுறதுல எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் கூட உள்ளவங்களை வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக வச்சு மாவட்ட செயலாளர் அப்படி போட்டு அந்த மாதிரி அவர் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் இருக்குது. ஸோ நானும் பிக் ஃபேன் தான். பட் வந்து எங்கள் இதுலேயும் நிறையா ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதனால தான் நான் வேறு கட்சிக்கு வந்தது. அதனால் அவரை குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். பட் மக்கள் நல்லது பண்ணுறாருன்னு நினைக்கிறாரு, அதை நல்லது பண்ண விடணும். விஜயகாந்தை விட்ட மாதிரி அவரை விட்டுறக்கூடாது, அவ்வளோதான். ஸோ
இப்ப ஆயுத பூஜைக்கு அவரோட வாகனத்துக்கு வந்து பூஜை போட்டிருக்காங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ஃபெமிலியராக ஒன்று நினச்சி பாருங்க, அவர் வந்து ஒரு கிறிஸ்டின், சரியா?
ம்.
ஸோ அவர் அங்கே போய் பண்ணல. அவர் ஆஃபீஸ் ஆஃபீஸுங்கிறது ஆயுத பூஜை போகிறதுக்கு தானே. இப்போ நான் கெட்டது நடந்திருக்கு, இதுக்கு மேலேயும் கெட்டது நடக்கக்கூடாதுன்னு நினச்சி கூட போட்டிருக்கலாமே. ஏன் வந்து அப்படி நினைக்க மாட்றாங்க? அங்கே செத்துட்டாங்க, அதனால் வந்து எப்படி நீங்கள் ஆயுத பூஜை போட்டு கொண்டாடுறீங்க அப்படின்னு ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அந்த நெக ஒருத்தவனும் வந்து அப்படி நம்ம அந்த நெகட்டிவ் தாட்லேயே நினைக்காதீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ இனி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதுக்கு மேலே வந்து எந்த சம்பவமும் அப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூட ப்ரே பண்ணியிருக்கலாம். அதை அப்படி நினைங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விஜய் அரசியல் என்ன, அப்புறம் இப்போ இப்போ நடந்த அந்த மாநாட்டிலேயே அவருடைய இது கொஞ்சம் தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது என்னன்னு கேட்டால், அன்றைக்கி நடந்த மாநாட்டுக்கு அவர் எல்லாம் மெயினாக அதை ஒரு விஷயம் பண்ணி அங்கே கூட இருந்து அந்த இடத்துல அதை நடத்தலாமா போகலாமா அப்படின்ட்டு பண்ணணும். சொல்ல புரியுதா? அதையும் பண்ணலை. பண்ண முடியாத இதில் மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டிருந்தா இவர் தான் பின்னாடி பார்க்கணும். எதிர்கட்சி மற்ற மற்ற கட்சியெலாம் இருக்குது. சொல்ல புரியுதுங்களா? மற்ற கட்சி என்ன நடத்தும் போது இவரும் அது மாதிரி பண்ணியிருக்கணும். அவங்கள எப்படி மாநாடு, லீடர் எப்படி இருக்காங்க, மற்றவங்க எப்படி இருக்காங்க, பொதுமக்களை எப்படி அழைக்கணும், அவங்கள எப்படி அழைச்சி வழி நடத்தணும், அதெல்லாம் அவருக்கு தெரியணும். அவருக்கு தெரிஞ்சு இதெல்லாம் செஞ்சுருக்கணும். இப்போ பாதிக்கப்பட்டு நாற்பத்தொரு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன, அதுக்கெல்லாம் காவல்துறை முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். அந்த இடம் அதை அனுமதி வாங்கும்போது அவ இவங்க பர்மிஷனை கேட்டு அந்த இடத்துல மாநாடு நடத்த முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கணும். எதுவுமே கேட்காம நீங்கள் எல்லாம் மறுத்துக்க முடியும்னு சொல்லிட்டு மறுபடியும் நடந்த விபத்துக்கு காரணம் எப்படி? இப்போ நம்ம இவங்க தான் காரணமாக முடியும். ரெண்டாவது இவரெல்லாம் அங்கே இருந்து அதை பார்த்துருக்கணும் லாஸ்ட்டாக ஃபைனலில். இப்போ எல்லாமே ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, மருத்துவமனைக்கு. அதெல்லாம் போயிட்டு பார்த்து இவங்கெல்லாம் கூட இருந்து பண்ணணும். இதுக்கு மேலே போய்ட்டு அடுத்து அதான் புரிஞ்சுட்டு நடந்தாலும் நல்லது. ஏன்னா இந்த இது
இப்போ ஆயுத பூஜைக்கு அவரோட வாகனத்துக்கு பூஜை போட்டிருக்காங்கண்ணா, இதை நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க?
ஆமாம், அது என்ன அவர் தான் முடிவு பண்ண, எனக்கு அது புரியல. அது எப்படி அவர் வாகனத்துக்கு எப்படி பூஜை பண்ணுவோம்? இது என்ன பார்க்கணும், இதை அது இனி இதை அவர் பண்ணியிருக்கே கூடாது, எதுவுமே பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா கட்சி இல்லை, கட்சி தொண்டர்கள் எதனா செஞ்சிருக்கும் போது இவர் ஆயுத பூஜை கும்பிட்டுறக்கூடாது. முதல்ல மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு அதுதான்.
அரசியலுக்கு இப்போ அவர் தான் பிறந்த குழந்த மாதிரி. அவர் பிறந்த குழந்தைய கொண்டு அரசியல் எப்படி பண்ண பழகணும். முதல்ல ஒரு நல்ல தலைவர் லீடர் கூட இருந்து பழகி வந்தால் தான் அரசியலை ஜெயிக்க முடியும். பிறந்த குழந்தைய கொண்டு போய் நீ அரசியலை குதிப்பான்னா அதுக்கு என்ன தெரியும்? அவர் குழந்தை, அரசியலில் ஒரு குழந்தை. அவர் முதல்ல ஒரு பெரிய தலைவர் கூட இருந்து ஈடுபாடாக இருந்து நல்லது கெட்டது தெரிஞ்சு ஒரு அரசியலுக்கு வரணும். எடுத்தெடுப்புலேயே நான் இருபத்தி ஆறில் சீஃப் மினிஸ்டர் தான் வருகின்றார். காதல் படத்தில் ஒரு கதாநாயகன் ஒருத்தன் சொல்லுவேன், இல்லை நீங்கள் வில்லன் நடிக்கிறார் நடிப்பீங்களோ, நான் எடுத்ததுமே கதாநாயகன் தான் வருவேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி இல்லை அரசியல். அரசியலை அனுபவம் பழகி வந்து ஜெயிக்கணும். மக்களுக்கு உதவி செய்ய வரீங்கிறார். நல்லது கெட்டது கெட்டு தெரிஞ்சு வரணும் அரசியலுக்கு. எடுத்தெடுப்புலேயே சீஃப் மினிஸ்டராக போனால் உனக்கு என்ன தெரியும்? தமிழ்நாடு சூழ்நிலை உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும் அரசியல் பற்றி? நடிப்பை பற்றி கேட்டால் உனக்கு தெரியும். ஆடுவேன், டான்ஸ் ஆடுவேன். சின்ன பிள்ளைனால ஒழுக்கமான பழக்க வழக்கங்கள் நீ பழகியே கொடுக்கல. எம்ஜிஆர் இருந்தார், சிவாஜி கணேசன் இருந்தார், கருத்துக்களை சொல்லுவாங்க, பிள்ளைகளை திருத்தினாங்க. இவர் பூரா கூத்தாடி பசங்களை வச்சுக்கிட்டு ஃபிஷியல் அடிக்கிறது, பெண்களை கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி பழக்கத்தை வச்சுக்கிட்டு இவர் ஒரு அரசியலுக்கு வரீங்கன்னா அதோடைய பலனை இப்போ இவர் ஒரு அனுபவிக்கிறார். இப்படியாக ஒரு தலைவன் ஒரு தொண்டர் உன்னை நம்பி வந்த தொண்டர் அடிபடி சாவுறாங்க, நீங்கள் விட்டு போட்டு வரலாமா? என் இத்தனை பதினஞ்சு இருபது பவுண்டர்ஸ் வச்சுருக்கேன், இறங்கணும், நீ கோதாவில் இறங்கி என் உயிரே போனாலும் சரி பரவாயில்ல, நான் மக்களுக்காண்டி பத்து பேரை காப்பாற்றுவேன்னு சொல்லி நீ இறங்கினா உண்மையான ஹீரோ. ஒரு வில்ல கூட செய்வான் அந்த வேலையை. நீ ஒரு ஹீரோ ஹீரோவை நடித்தாலும் நீ இப்படி விட்டு போட்டு உனக்கு தப்பு. நீ உன் உயிரை பற்றி கூட பரவாயில்ல, என்னை மேலே அடித்தா கூட பரவாயில்ல, நீ பத்து பேரை காப்பாற்றினா நீ உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு நீ ஹீரோ. ஒரு ஒரு பூனைக்குட்டி மாதிரி நீ பயந்து ஓடி போயிட்ட. உன்னை பெரிய போர்ட்ஸாக நினச்சாங்க பாரு தமிழ்நாட்டு மக்கள், அவங்க மூஞ்சில் நீ கறியை பூசிட்ட. இனிமேல் போட்டு படித்த படித்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அரசியல்வாதி எப்படி, ஒரு சினிமாக்காரன் எப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பாங்க. சினிமாக்காரன் சினிமாவில் தான் வேற்ற முடியும். உண்மையில யாருக்குமே உதவ மாட்டாமா சினிமாக்காரன். மக்களுக்கு மக்களோட பாடு ஒரு அரசியல்வாதி தான் மக்களோட உதவி செய்வாங்க. சினிமாக்காரன் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு சும்மா உங்களுக்கு உங்களுக்கு தொட்டு கூட பார்க்க மாட்டான். அவனால் உனக்கு ஆதாயம் இருந்தால் தான் உன்னை கிட்ட சேப்பானே தவிர மற்றபடி உன்னை தொடக்கூட மாட்டான் அந்த சினிமா நடிகர். பாருங்க, சினிமாக்கார புத்திங்கிற காட்டிட்டான் பார்த்தீங்களா? ஒரு இலை வீட்டில் யாராவது விருந்து வைப்பாளா? போதி ஆயுத பூஜைக்கு என்ன விருந்து? இந்துக்கள் அவர் கிறிஸ்டின், ஆயுத பூஜைக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. இதெல்லாம் செய்யக்கூடாது. இவ்வளோ பேர் நம்மளை நம்பி வந்து நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. இவர் வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாடுவார், பொரிய பிள்ளையெல்லாம் வச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பாரு, ஸ்வீட்டு கொடுப்பாரு. இவர் தான் ஒரு அரசியல்வாதி. இவரை நம்பி தமிழ்நாடு போனால் என்னத்துக்கு ஆகும்? மக்களுக்கு நான் சொல்கிறேன், தனியரை பற்றி நீங்கள் போவீங்க, உங்கள் மக்களோட மக்களாக யார் ஈடுபடுறாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. சினிமா நடிகர்கள் வச்சுலாம் நீங்கள் போனீங்கன்னா தமிழ்நாடு ரொம்ப கீழ்த்தனமாக போயிடும். இந்தியாவிலே நல்ல மாநிலமாக வந்திருக்க தமிழ்நாடு இப்போ எவ்வளோ அசிங்கப்பட்டு போச்சு தெரியுங்களா ஒரு சினிமா நடிகர்னால. இப்போ நீங்களாம் படித்த மக்கள் ஆகிட்டீங்க. நடிகர் வேறு, அரசியல் வேறு. நடிப்பை நடிப்பாக சினிமாவில் பாருங்கள். உங்கள் காசை வாங்கிட்டு கோடீஸ்வரன் ஆகிட்டு உங்களுக்கு உதவி செய்கிற சும்மா வேஷம் போட்டு ஃபிலிம் காட்டுவானே. உண்மையாக எவனும் செய்கிறவன் சத்தம் இல்லாமல் செய்கிற நடிகர் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சிவகுமார் பையன்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே காசை சம்பாரித்து பாதி காசை ஏழைகளுக்கு தாளம் பண்ணுறான். இப்போ விளம்பரம் பண்ணுறதில்ல, விளம்பரம் பண்ணுறவன் உன்னை அசிய உன்னை கொண்டு போய் கீழே சொல்கிறதுக்கு தான் முடிவு பண்ணுவான். தமிழ்நாடு மக்கள் இனிமேல் பட்டா உஷாராக இருங்க.
விஜய் அரசியல் வந்து தடம்புரன்னு போயிட்டு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா அவருக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஸ்ட்ரைட்டாக யாரும் முதலமைச்சர் ஆக முடியாதுமா. ஒரு வாழ்க்கையில் வந்து இப்போ பாருங்க, சின்ன பையனில் வந்து படி எல்கேஜி யூகேஜி படித்து இங்கே பாருங்க பெரிய லெவலில் வந்து தான் வர முடியும்.
எடுத்த உடனே பிஎஸ்சி எம்எஸ்சி படிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி வந்து அரசியலில் வந்து முதல்ல மக்களோட மக்களாக ஒன்றா இருந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்களோட பழகி மக்கள்கிட்ட போகணும். நீ நாற்பத்தஞ்சு அடியை உயரத்தில் காரில் நின்றுக்கிட்டு கையை குலுக்கிட்டு இருந்தால் அது வேலைக்கு ஆகுமா? அது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஊடகங்களுக்கே தெரியாது. பெரிய பெரிய தலைவர்லாம் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா இருந்துச்சு, எவ்வளோ பேர் இருந்தாங்க. அவங்களாம் மக்களோட மக்களாக வந்து உள்ளே போனாங்க, மக்களோட சேர்ந்து இருந்தாங்க. மக்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து விரும்பினாங்க. ஏன்னா அப்படி போனால் தான் மக்கள் வந்து சிஎம் ஆக முடியும். ஸ்ட்ரைட்டாக நேராக சிஎம் நகரில் உட்காந்தா வேலைக்கு ஆகாது. கூடுற கூட்டம் வந்து ஓட்டாக மாறாது. பயணம் முடிஞ்சு போச்சுமா, அவ்வளோதாம்மா. இனிமேல் யாரு கூட சேர்ந்தாதான், கூட்டி சேர்ந்தாதான். பயணம் என்ன பயணம் பண்ணார் அவர்? ஒவ்வொரு பத்தொம்பது நிமிஷம் பேசுகிறாரு, இல்லை ஆறு நிமிஷம் பேசுகிறாரு. ஓ அப்படி கையை தூக்கி தான் முடிஞ்சா? அரசியல் பேசணும், மக்களுக்கு என்ன தேவையோ அது பேசணும். ஏன்னா அதை விட்டுட்டு ஒரு தனிப்பட்ட மனிதனை வந்து குத்தி பேசக்கூடாது. மக்களுக்கு இது குறையெல்லாம் இருக்குது, மக்களுக்கு இது செய்வேன், நான் வந்தால் இது செய்வேன், அதை பேசணும். அதை அவர் பேசவே இல்லையே. என்ன யாரையோ திட்டுறதுக்காக கலாம் வச்சிருக்காரு, திட்டி வந்து வர வர முடியாது. ஆ மக்களுக்கு இதெல்லாம் செய்வேன், மக்களோடு இது மக்களாக நிற்பேன், உங்களுக்கு என்ன தேவை அதை கேளுங்கன்னு சொல்லணும். அப்படி சொன்னால் தான் வந்து அரசியலுக்கு வர முடியும். அதை விட்டு தனி மனிதன் திட்டுறதுக்கு எதுக்கு? ஒரு டிவியை வச்சு நம்மளே திட்டிக்கிட்டே இருக்கலாம் தனி மனிதனை. அம்மா அவருக்கு மனசில் வந்து பதட்டமோ துக்கமோ இல்லை. இங்கே பாருங்க, இவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு இதே வருத்தமோ கிடையாது. அவர் அவருடைய ஸ்டைலில் இருக்கார். ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து எப்படி சினிமா நடிக்கிறாரோ அந்த மாதிரி அவர் இருக்கிறார். அவ்வளோதான் விஷயம் இல்லை. அவருக்கு பின்னால் இருக்காங்க பாருங்க ரெண்டு பேர், பாண்டிச்சேரி முன்னாள் எம்எல்ஏ புஸ்லி ஆனந்த், லாட்ரி மாஃபியாவுடைய மருமையா ஆதவ் அர்ஜுனா. இவங்க வந்து அவரை ஒரு தப்பான வழியில் இயக்கிறாங்க. இதுதான் மெயின். இவருக்கு வருத்தம் இருந்தாலும் அவருக்கு ஒன்றும் இல்லை, அவர் மனசில் ஒரு கவலையும் கிடையாது. நாற்பத்தோரு பேரில் செத்தா செத்துட்டு போகிறான். இருபது லட்ச ரூபா நீ கொடுக்கறது, நாற்பத்தோரு ஒரு ஆளை கொடுக்கறது, அந்த உயிர் வந்துருமா? யோசனை பண்ணி பாருங்க. காண கிடைக்காத உயிர், அந்த உயிர் கிடைச்சிருமா? அடுத்தவன் சதி போச்சுட்டா இவன் இது பண்ணது நம்ம என்னையா பண்ணோம்? அடுத்தவன் சதி பண்ணுறதுக்கு அஞ்சு இடத்துக்கு போனோம், அஞ்சு இடத்துல நம்ம தான் மயக்கப்பட்டு விழுந்தாங்க, வச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இந்த ஒரு இடத்துல மட்டும் செத்துட்டாங்கன்னு சொல்லலாம், ஐயோ செத்துட்டாங்கன்னு. மதுரையில் ரெண்டு பேர் செத்தாங்க, விக்கிரபாண்டில் ஒருத்தர் செத்தான். இது நடந்து வாழை வாழையடி வாழையாக நடக்குது. இங்கே கொஞ்சம் ஹெவியாக நடந்துருச்சு, அவ்வளோதான். இவருக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் இல்லைம்மா, அதை கட்டமைச்சு கொண்டு போகிறதுக்கு. சினிமா இல்லை, இது அரசியல். அரசியலுடைய களம் வேறு, சினிமாவுடைய களம் வேறு. இதுதான் நான் அவர் ஏதாவது அதை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பயணம் பண்ண. அடுத்து சொல்லுங்க.
விஜய் அரசியலை பற்றி எங்களுக்கு இது வரைக்கும் அவ்வளோவா ஒன்றும் தெரியல. ஒன்றும் அவ்வளோவா அவரை பற்றி எங்களுக்கு தெரியல.
சரி, ஏம்மா அப்படி சொல்றீங்க?
தெரியலன்னா அவரை பற்றி நிறைய வரல, எங்களுக்கு நியூஸ் வரல காதுக்கு.
ம்.
அவர் கட்சிக்கு வராரு அவ்வளோதான் தெரியுமே ஒழிய அவர் என்ன செய்வார் ஏது செய்வார் இதை பற்றிலாம் எங்களுக்கு தெரில.
கரூர்ல நாற்பத்தோரு பேர் இப்ப இறந்திருக்காங்க. அங்க அவரோட பயணம் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் சைலண்ட்டாக வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து ஸ்டேஜில் ஏறி நல்லபடியாக நாலு வார்த்தை பேசியிருந்ததானா நல்லாவே இருந்திருக்கும். அவர் தான் பொருளுக்கு மட்டும் அவ்வளோ ஆடம்பரமாக செய்யணும் அவசியமே இல்லை. பொது நலத்துக்காக அவர் சேவை செஞ்சிருந்து இருக்கும்போது தாம் தாம் இதை வந்து அவர் எதிர்பார்த்துருக்கக்கூடாது, பொதுவாகவே நடத்திட்டு போயிருந்துருக்கணும்.
அரசியலுக்கு வந்திருக்காரு தெரில, மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்கலாம். மக்கள் எல்லாம் இந்த மாதிரி எதிர்பார்த்து ஓட்டு போடுவாங்க நம்பிக்கை வச்சு. விஜய் கேட்டிருந்த இடத்த கொடுத்துருக்கலாம், இது நடக்காமல் இருந்திருக்கும். ஆயுத பூஜைங்கிறது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாமே பொதுவாக கொண்டாடுறது தான்.
எப்படி போயிட்டு இருக்குன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் கூட இருக்க எல்லாம் தான் சதி பண்ணிட்டு இருக்காங்க.
விஜய் அரசியல் ஒரு கோமாளித்தனமான அரசியலாக இருக்குது. ஒரு சரியான வழியில் வந்துட்டு அவங்களுடைய தொண்டர்களை வந்துட்டு கொண்டு போகிற மாதிரி தெரியல. வந்துட்டு தொண்டர்களை வந்துட்டு ஒரு நேர்படுத்தி நெறிப்படுத்தி அவங்கள வந்துட்டு ஒரு அரசியலுக்கு தயார் எடுக்கணும், ஒரு தயார் பண்ணணும் அப்படிங்கிற அக்கறையும் அவருக்கு கிடையாது. அவருக்கு வந்துட்டு கூச்சல் போட்டால் போதும், கூட்டம் சேர்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதோ ஒழிய வந்துட்டு முறையான ஒரு அரசியலை அவர் பண்ணலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒன்று நேரத்தில் வந்திருக்கணும் கரெக்டாக வந்துட்டு அவர் என்ன டைம் சொன்னார், அதாவது யாருனாலையும் வந்துட்டு அப்படி வந்துட்டு ஒரு டைம் கீப்பப் பண்ண முடியாது. ஒரு பெரிய தலைவர்கள்னால வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு கீப்பப் பண்ண முடியாது. இருந்தாலும் வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் ஒரு ரெண்டு மணி அந்த டயத்தில் வந்திருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அவர் வரும்போதே வந்துட்டு திறந்த வெளி வாகனத்தில் தான் வர்றார். அப்படி இருக்கிறப்ப ஒரு மேலே ஏறி நின்று எல்லாத்துக்கும் வந்துட்டு கை காமிச்சிருந்தா அவங்களுடைய ரசிகர்கள்லாம் பார்த்துட்டோம் அப்படிங்கிற திருப்தியில் கலைஞ்சு போயிருப்பாங்க. இவர் வந்துட்டு டோட்டலாகவே வந்துட்டு தரவு தவறு பண்ணிட்டார். ஒன்று, வந்தது ரொம்ப லேட்டு, ஜனங்களை வந்துட்டு கூட்டணும் கூட்டம் கூட வச்சுட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்துட்டு வண்டிக்குள்ளே உள்ளேயே உட்காந்துக்கிட்டார், வெளியே இவர் பார்வைக்கு படல. அதனால வந்துட்டு இந்த ரசிகர்கள் கூட்டம் வந்துட்டு ரொம்ப அலபாஞ்சு அவரை பார்க்க போய் ஏற்பட்ட விபரீதம். இவர் செஞ்சிருக்க வேண்டியது உடனடியாக வந்துட்டு இந்த மாதிரி த ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, நான் ரொம்ப வருந்துறேன், வந்துட்டு எனக்கு தாங்கக்கூடிய சக்தி இல்லை, நான் வந்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஏதாச்சும் ஒரு வார்த்தையினாச்சும் பேசிட்டு மறுபடியும் கிளம்பியிருக்கணும். இவர் எதுவுமே பேசாமல் இவர் உயிர் தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டார். அது ரொம்ப தவறு. மூணாவது வந்துட்டு அவர் போய் ரெண்டு நாளைக்கு பின்னாடி ஒரு வீடியோ போடுறாரு. அதில் வந்துட்டு சிஎம்கிட்ட தான் வந்துட்டு பேசுகிறாரே தவிர பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்காக வந்துட்டு ஒரு வார்த்தை கூட அவர் பேச கிடையாது. இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு, உங்கள் அதுக்கு ரொம்ப நான் கவலைப்படுறேன், உங்களில் ஒருவனாக வந்துட்டு நான் என்றைக்கு நிற்பேன், நீங்கள் வந்துட்டு க பீதி அடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை அப்படிங்கிறது கிடையாது. அது வந்துட்டு ரொம்ப தவறான ஒரு செயல். இவருடைய அரசியல் வந்துட்டு இவருடைய ரசிகர்கள் ஆனால் வந்துட்டு ஒன்றும் மாறின மாதிரி தெரியல, அதே மனநிலையில் தான் இருக்காங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் ரசிகர்கள் மட்டும்தான் வந்துட்டு மாறி இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்துட்டு அதே மனநிலையில் அந்த ரசிக மனப்பான்மையில் தான் இருக்காங்களோ ஒழிய வந்துட்டு ஒன்றும் அரசியல் இப்போ இதுக்கு வரல. இல்லை, அது அவருக்கு தெரிஞ்சு அந்த பூஜை நடந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது தவறு தான். ஒரு சப்போஸ் அவருக்கு தெரியாமல் கூட நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வாகனங்கிறது ஒரு டிரைவருடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு இது, அவர் செஞ்சுருந்தா அதுக்கு அவர் பொறுப்பாக முடியாது இல்லையா?
ஏன்னா அவருக்கு மக்கள் விரும்புகிறாங்க, அவர் கூட்டம் நல்லா வருது, ஏதோ நல்லது மட்டும் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
அம்மா, அவர் எங்கே இப்போ அரசியலுக்கு இப்போ தான் வர போகிறாரு. வர வர எங்கே வர விட்றாங்க மக்களுங்க? எங்கன்னா வர மக்களுங்க வந்து ஒரு ஆர்வத்தில் உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக ஓடுறாங்க. அவர் வா வான்னு சொல்லியே, வயசானவங்க வராதிங்க, மாசமாக்கிறவங்க வராதிங்க, குழந்தைங்க வராதிங்கன்னு தான் சொல்கிறாரு. இவங்க மீண்டு போய் திட்டம் போட்டு எல்லாம் நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்து இவங்களை அமுக்கணும்னு அமுக்கிட்டா என்ன பண்ண முடியும் சொல்லு? அவர் யாரையும் சதி பண்ணலையே. எவ்வளோ பெரிய இடத்துல எவ்வளோ ஜனம் இருந்துச்சு, மகா நடந்துச்சு. அங்கெல்லாம் நடக்காத பழி இங்கே எப்படிம்மா நடக்கும்? எப்படி நடக்கும்?
விஜய் அரசியல் நல்லதாம்மா போயிட்டுருக்கு. அதை பற்றி எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. மக்களுக்கு நல்லது செய்ய தான் அவரும் வந்திருக்காரு. அதை பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டியதும் அவருடைய தொண்டர்களை பாதுகாக்க வேண்டியதும் தமிழக அரசாங்கத்தை விட அவருடைய கடமை, முதன்மையான கடமை. அவங்க அதுக்கான தொண்டர் படையை வந்து அவங்க தயார் செஞ்சுருக்கணும் முதல்ல. ஆனால் இது முழுக்க முழுக்க விஜயோட தவறான்னு கேட்டால் தவறு கிடையாது.
விஜய் அரசியல் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வராமல் இருந்தாலே நல்லா இருந்திருக்கும். இவ்வளோ பேர் உயிர் போயிருக்காது. அதே மாதிரி சொன்னால் சொன்ன பிறகு டைம் பிரகாரம் வந்திருந்தால் இவ்வளோ நெரிசல், இவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. அது வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் குறுகலாக இருந்திருக்கும். அது ஃப்ரீயான இடத்துல இந்த மாதிரி போட்டிருந்தா எந்த பிரச்சனையும் ஆயிருக்காது. இதுவரை எல்லா மக்களும் இந்த மாதிரி கூடுறாங்க. எல்லா இடத்துலையும் அவ்வளோ பிரச்சனை ஆகுறதில்ல. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இந்த மாதிரி இது ஆகுது.
அரசியலுக்கு யார் வேணால் வரலாம், ஜனநாயக நாடு இது, அதில் எந்த தப்பும் கிடையாது. அவர் உரிமை இருக்குது, வரலாம், வாய்ஸ் இருக்குது, வரலாம், செலவு பண்ண பணமும் இருக்குது, தப்பு இல்லையே வரதை பற்றி. ஒன்றுமே இல்லாதவங்களாம் ஜாதி கட்சி அந்த கட்சி இந்த கட்சின்னு வச்சுக்கிறான். வாய்ஸ் இருக்கிற ஆள் வச்சா தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பணி செஞ்சதெல்லாம் சரியாக தப்பாக அது ஃபீல்டு ஒர்க் பண்ணவங்கள தான் தெரியும். என்னை பொறுத்த முழுக்க முழுக்க மக்களோட தப்பு. ஒரு நாள் இப்போ ஐபிஎல் மேட்ச் நடக்குது, எல்லாரும் டிக்கெட் வாங்கி போய் ஸ்டேடியத்தில் பார்க்குறாங்க.
முடியாதவங்க வீட்டில் உட்காந்து பார்க்குறாங்களே, அது மாதிரி மூ மூளை இருக்கிறவங்க வீட்டில் வந்து டிவியில் பார்த்துருக்கலாம், இன்னும் கிட்ட பார்த்துருக்கலாம். கிட்ட போய் பார்க்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு நிறைய பேர் போனால் இவ்வளோ மிஸ்டேக்.
விஜய் வந்து மக்களுக்கு நல்ல பண்ண நினச்சா எவ்வளோ வழி இருக்கு, பண்ணலாம். ஒரு படத்துக்கு வந்து சேலரி இரநூறு கோடி வாங்குறாப்புல. அரசியல் இருந்தால் சாதிக்கணும் கட்டாயம் கிடையாது. வருஷத்துக்கு டூ படம் நடித்தால் நானூறு கோடி வருது. நூறு கோடி மக்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து சினிமாவில் வந்து ஒரு கெத்தாக இருக்காப்புல. இது வந்து அரசியல் கெத்தாக இருக்கணும்னு ஆசைப்படுதாப்புல. ஆனால் மக்களுக்கு நல்லது பண்ணாலும் தெரியாது. ஓகேவா? எப்படியே நினச்சா எப்படியே பண்ணலாம். ஆனால் அரசியல் வந்து பண்ணணும் தேவை கிடையாது. இதுதான் விளக்கம், ரெஸ்பான்ஸ். அது வந்து பயணம் வந்து எப்படின்னா அவர் வந்து அட்வான்ஸாக போகலை, பிந்தி போனதால எல்லாமே அதை வரதான் செய்யும். ஏன்னா வந்து பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் உள்ளங்கிறது ஒன்று மனசுங்கிறது ஒன்பதாக இருக்கிறதுனால அது நம்ம சொல்ல முடியாது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.